இந்தியாவில் அரசு ரீதியான விருதுகள் எத்தனையோ இருந்தாலும் மேற்கு வங்காளத்தில் உள்ள அகில இந்திய விமர்சகர்கள் சங்கம் அளிக்கும் காந்தர்வ விருது கலைத்துறையில் மிக முக்கியமானது. வங்காளிகள் கலையை எவ்வளவு கொண்டாடுகிறார்களோ அதே அளவு விமர்சனமும் செய்வார்கள். அப்பேற்பட்ட வங்காளிகள் பெரும்பங்கு வகிக்கும் இந்திய விமர்சகர்கள் சங்கத்தின் காந்தர்வ விருது 1992 சிவாஜிக்கு வழங்கப்பட்டது. இது சிவாஜிக்கு கிடைத்த மிகப்பெரிய கௌரவம் ஆகும். 1962 சீனப்போரை ஒட்டி எடுக்கப்பட்ட திரைப்படம் இரத்த திலகம். இந்த படத்தில் சீனப்போரை பின்னணியாக வைத்து கதை புனைந்ததோடு புத்தன் வந்த திசையிலே போர் என்ற கண்ணதாசனின் பாடல் காட்சியில் பெருந்தலைவர் காமராஜர், பிரதமர் நேரு, ஜனாதிபதி சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் ஆகியோர் உரையாற்றும் படங்களை இணைத்திருந்தார்கள். தேச பக்தியையும் தியாகத்தையும் அடிப்படையாக கொண்ட இந்த படத்தை பார்க்க அப்போதைய ஜனாதிபதி டாக்டர் ராதாகிருஷ்ணன் ஆவல் கொண்டு சிவாஜிக்கு சொல்லி அனுப்ப ராஷ்டிரபதி பவனில் பிரத்யேகமாக திரையிடப்பட்டது. பொதுவாகவே அளந்து உணர்வுகளை வெளிப்படுத்தும் ஜனாதிபதி ராதாகிருஷ்ணன் சிவாஜி சாவித்திரியின் நடிப்பையும் கண்ணதாசனின் திரைக்கதை பாடல்களையும் இயக்குனர் தாதா மிராசியும் தாராளமாக பாராட்டினாராம். வசந்த மாளிகை படத்தின் சுபமான முடிவை கேரள மாநிலத்தில் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். அங்கே சோக முடிவுதான் கிளிக்காகும் என்று பலர் சொல்வதை வைத்து பட இயக்குனர் KS Prakash Rao இதை சிவாஜியிடம் சொல்ல பயந்து தயாரிப்பாளர் ராமாநாயுடு அவர்களிடம் சொன்னாராம். அவரும் மிகுந்த தயக்கத்துடன் சிவாஜியிடம் சொல்ல முயற்சிக்க சிவாஜி கணேசன் சிரித்துக்கொண்டே, சினிமாவில் தானே சாக சொல்றீங்க, நான் என்ன சாகாவரம் பெற்றவனா, எத்தனை படங்களை செத்திருக்கேன், சாட்டு எப்ப வேணும்னாலும் எடுத்துக்குங்க என்றாராம். ராமா நாயுடுவும் பிரகாஷ்ராவும் தங்களுக்கு உயிர்வோ திரும்பி வந்தது போல உணர்ந்ததாக மற்றவர்களிடம் சொன்னார்களாம். கௌரவம் படத்தில் மேஜர் சுந்தரராஜனின் கதாபாத்திரத்தை இரண்டாவது முறையாக கொலை வழக்கிலிருந்து காப்பாற்ற முயன்று பேரிஸ்டர் ரஜினிகாந்த் வளர்ப்பு மகன் கண்ணனிடம் தோற்பதாக கதை. தோல்வியே கண்டிராத மெயின் கதாபாத்திரமான பேரிஸ்டர் ரஜினிகாந்த் பாத்திரம் நீதிமன்ற வாதத்தில் ஜூனியரான கண்ணனிடம் இன்னொரு சிவாஜி தோற்பதற்கு பதில் மேஜர் சுந்தரராஜனே முன்பு தான் செய்த கொலை மனதை உறுத்த இந்த கொலையை தான் செய்யாவிட்டாலும் செய்ததாக ஒத்துக்கொண்டால் பேரிஸ்டர் கதாபாத்திரம் தோற்றதாகாது என்று வியட்நாம் வீடு சுந்தரத்திடம் சில உதவியாளர்கள் ஆலோசனை தந்தார்களாம். இதை கேட்ட சிவாஜி, சுந்தரம், கதைக்கு உன் முடிவுதான் சரி. பேரிஸ்டர் ரஜினிகாந்த் எவ்வளவுதான் திறமைசாலியாக இருந்தாலும் நாத்திக நம்பிக்கை கொண்ட கதாபாத்திரம், கண்ணன் கிருஷ்ண பக்தி கொண்ட ஆத்திக கதாபாத்திரம். வாழ்க்கையில் ஆத்திகம் ஜெயிப்பதாக காட்டுவதுதான் முறை என்று பெருந்தன்மையாக சொல்லி குழப்பத்தை தீர்த்தாராம் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன்.
1960களில் முன்னணி பாடகி லதா மங்கேஷ்கரின் பல மொழி பாடல்களும் சென்னையில் தான் பதிவு செய்யப்பட்டன. அதனால் அடிக்கடி சென்னை வரும் லதா மங்கேஷ்கர் ஹோட்டல்களில் தங்கினார். லதாவின் குரலுக்கு ரசிகரான சிவாஜி கணேசன், சகோதரி லதா, நீ சென்னை வந்தால் இந்த அண்ணன் வீட்டை தவிர வேறு எங்கும் தங்கக்கூடாது என்று அன்பு கட்டளை போட அதை ஏற்பதை தவிர லதா மங்கேஷ்கருக்கு வழியே இல்லை. ஒருமுறை லதா மங்கேஷ்கர் தன் உடன் பிறந்தவர்களான ஆஷா, மீனா, உஷா, ஹிருதயந்த் ஆகியோருடன் சென்னை வந்திருந்தார். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கும் ராமேஸ்வரத்துக்கும் செல்ல அவர்கள் விரும்பி சிவாஜியிடம் தெரிவித்தார்கள். தன்னுடைய மேனேஜர், தன் பர்சனல் டிரைவர் உள்பட உதவிக்கு மேலும் 3 பேர் 2 கார்கள் கொடுத்து அவர்கள் சென்று வர அனைத்து ஏற்பாடுகளையும் செய்தார் சிவாஜி. இதை லதாவே நெகிழ்வுடன் பகிர்ந்துள்ளார். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இரட்டை வேடத்தில் நடித்த உத்தமபுத்திரன் படத்தில் ஒரு பாடல் காட்சி பிருந்தாவனத்தில் படமாக்கப்பட்டுக் கொண்டிருந்தது. அப்போது வெளிநாட்டு சுற்றுலா பயணி ஒருவர், நானும் இந்த பாடல் காட்சியை படம் பிடித்துக் கொள்ளவா என்று அனுமதி கேட்டார். படக்குழுவினரின் அனுமதியோடு வெளிநாட்டு சுற்றுலா பயணியும் அந்த பாடலை படம் பிடித்தார். அப்போதுதான் படக்குழுவினர் கவனித்தனர், அந்த வெளிநாட்டு பயணியின் கேமராவில் ஜூம் டெக்னாலஜி இருந்தது. இறுதியில் வெளிநாட்டு சுற்றுலா பயணியின் கேமராவில் இருந்து பாடல் காட்சியை வாங்கி படத்தில் பயன்படுத்தினார்கள். அந்த வகையில் இந்தியாவிலேயே ஜூம் தொழில்நுட்பத்தை பயன்படுத்திய முதல் திரைப்படம் என்ற பெருமையை உத்தமபுத்திரன் பெற்றது. சிவாஜியின் கட்டபொம்மன் நாடகம் சினிமாவாக எடுக்கப்பட்ட போது படம் வெளியாவதற்கு முன்பே ஒரு விழா எடுக்க வேண்டும் என்று பத்மினி பிக்சர்ஸ் உரிமையாளர் பந்துலு விரும்பினார். அந்த பொறுப்பை மா.பொ. சிவஞானம் நாடக காவலர் NKT முத்துவிடம் ஒப்படைத்தார். திருவட்டீஸ்வரன் பேட்டை கோயிலில் இருந்து கிளம்பி மிகப்பெரிய ஊர்வலம் மெரினாவில் உள்ள திலகர் திடல் வரை மக்கள் வெள்ளத்தால் நிரம்பி வழிந்தது. இது அதிகம் தெரியப்படாத செய்தியாகும். இந்த செய்தி வெளிவந்த இதழ் அமுத சுரபி. கப்பலோட்டிய தமிழன் படத்தில் ஒரு காட்சியில் செக்கிழுக்கும் செம்மலை சிறை அதிகாரி கீழே தள்ளி மிதிப்பது போல ஒரு காட்சி வைக்கப்பட்டிருந்தது. செக்கிழுக்கும் செம்மலாக சிவாஜி நடிக்க தயாராக இருக்க அவரை கீழே தள்ளி அடிக்க வேண்டிய சிறை அதிகாரி வேடத்தில் VP மணி என்ற நடிகர் நடித்தார். டேக் ரெடி ஆக்ஷன் என்று சொல்லியும் VP மணி தயங்கினார். என்னவென்று கேட்க, நான் எப்படி சாரை மிதிப்பது என்று மெல்ல சொல்லியிருக்கிறார். இதை கண்ட சிவாஜி, இந்த மணி, நீ சிறை அதிகாரி, நான் கைதி, அதுதான் சினிமா, சிவாஜி எல்லாம் வெளியில வச்சுக்க என்று உரிமையாக சமாதானம் செய்து தன்னை மிதிக்க வைத்தார். அந்த காட்சி முடிந்ததும் VP மணி அழுது கொண்டே சிவாஜியின் காலில் விழுந்து வணங்கினாராம். 1962 வாக்கில் ஒரு முறை சிவாஜி கணேசன் இலங்கைக்கு சென்றிருந்தார். பாசமலர் உட்பட பல படங்களில் சிறப்பாக நடித்ததற்கு அவரை பம்பலப்பட்டியா சரஸ்வதி காலில் விழா எடுத்து கௌரவம் செய்தார்கள். விழா மேடையின் பின்னணியில் இருந்த இசைக்குழுவினரை அடிக்கடி திரும்பி பார்த்து கொண்டிருந்த சிவாஜி விழா முடிந்ததும் ஓடிப்போய் அங்கு கிளாரினெட் வாசித்தவரிடம், நீங்க சுப்பையா அண்ணன் தானே என்று கேட்க அவர் தலையசைக்க அவரை இறுக கட்டி கொண்டாராம் சிவாஜி.
25 வருடங்களுக்கு முன்பு நாடக சபாவில் சிவாஜிக்கு சீனியராக இருந்த சுப்பையா என்ற அந்த சிறுவன் தான் ஆசானின் அடி தாங்காமல் இலங்கைக்கு ஓடிப்போய் இசைக்குழுவில் சேர்ந்தவர். 25 வருடங்களுக்கு பிறகும் முகம் மறக்காமல் அடையாளம் கண்டதோடு தன்னுடைய வளர்ச்சியை தாண்டி பாசத்தை பொழிந்தார் சிவாஜி. கிரிக்கெட்டின் தீவிர ரசிகரான சிவாஜி நடிகர் சங்கத்தின் சார்பில் நட்சத்திர கிரிக்கெட் போட்டி திருச்சியில் நடத்தப்பட்ட போது நானும் விளையாடுவேன் என்று மேஜர் சுந்தரராஜனிடம் பிடிவாதம் பிடித்தாராம். அவரது உடல்நிலையை கருதி இதை உரிமையோடு தடுத்த மேஜர் சிவாஜிக்கு பூவா தலையா போடும் ரெஃபரி ரோலை கொடுத்தவுடன் கோட் தொப்பியுடன் வந்து அசத்தினாராம் சிவாஜி. ஆல் இந்தியா ரேடியோவில் ஏ கிளாஸ் நாடக கலைஞர்களாக அங்கீகாரம் பெற்றவர் நடிகர் திலகம் சிவாஜி. ஒருமுறை நாடகத்திற்காக வானொலி நிலையம் வந்த சிவாஜியை சிம்மக்குரலோனே வருக என்றேன். உங்கள் குரல் மட்டுமென்ன இரும்பு குரலாயிற்று என்ற சிவாஜி, நீங்கள் எல்லாம் சினிமாவுக்கு வந்திருக்கணும் என்று கூறினார். பின்னாளில் இதை நினைவு வைத்துக் கொண்டு தில்லானா மோகனாம்பாள் படத்தில் பரிந்துரை செய்தார். அவருடைய நினைவாற்றலும் பிறருக்கு உதவும் தன்மையும் மிக மிக அருமையான குணாதிசயம் என்று வானொலி நிலைய நாடக இயக்குனர் MK மூர்த்தி சொல்லியிருந்தார். 1959 மே 16 வீரபாண்டிய கட்டபொம்மன் பட வெளியீடு சென்னை சித்ரா திரையரங்கில் வெளியீட்டுக்கு 2 நாட்களுக்கு முன்பே தியேட்டரில் ஷோக்களை நிறுத்திவிட்டு அலங்காரம் செய்தார்கள். வெளியாகும் ஒரு படத்திற்காக இப்படி திரையரங்கை மூடி அலங்காரம் செய்தது தமிழ்நாட்டில் அதுவே முதல் முறை. 1958 BR Pantulu இயக்கத்தில் சிவாஜி நடித்த படம் சபாஷ் மீனா. இது முழு காமெடி படம். சிவாஜிக்கு ஜோடியாக மாலினியும் காமெடியில் இணையாக சந்திரபாபுவும் நடித்த இந்த திரைப்படம் தமிழகம் மட்டுமல்லாமல் கர்நாடகாவிலும் சக்கை போடு போட்டது. இந்த படத்தை பந்துலு தெலுங்கில் சபாஸ் பில்லர் என்றும், இந்தியில் தில் தேரா திவானா என்றும், கன்னடத்தில் அலியா கெளையா என்றும், மலையாளத்தில் சிறுக்குடுக்க என்றும் வெவ்வேறு நடிகர்களை வைத்து ரீமேக் செய்தார். தமிழில் வெற்றி பெற்ற படம் பிற 4 மொழிகளில் எடுக்கப்பட்ட வகையில் சபாஸ் மீனா திரைப்பட உலகில் தனி சாதனை செய்தது. இந்த தகவலானது அதிகம் பேருக்கு தெரியாத செய்தியாகும். நடிகர் திலகம் சிவாஜிக்கு மத்திய அரசின் பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்ட போது கல்கண்டு ஆசிரியர் தமிழ்வாணன் எழுதிய கட்டுரையில் சிவாஜி கணேசன் தன்னுடைய நாடகங்களின் மூலம் கிடைக்கும் வருவாயை தான் எடுத்துக்கொள்ளாமல் தன்னுடன் பணிபுரிந்த 50 பேர்களின் குடும்பங்களுக்கு வாழ்வு அளிக்க உதவி செய்கிறார் என்ற ரகசியத்தை வெளிப்படுத்தினார். சிவாஜி கணேசன் வெளியே தெரிந்து செய்த உதவிகளை விட சொல்லாமல் செய்த உதவிகளே மிக அதிகம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு கிடைக்க வேண்டிய பல விருதுகள் கிடைக்கவில்லை என்பதும், கிடைத்த விருதுகளே தாமதமாக வழங்கப்பட்டன என்பதும் உலகறிந்த உண்மை. இந்த நிலையில் தமிழ்நாட்டின் கலை பிதாமகரான சிவாஜி கணேசன் பெயரில் தமிழ்நாடு அரசு இன்று வரை விருது எதையும் ஏற்படுத்தவில்லை. ஆனால் மகாராஷ்டிரா அரசு வீர சிவாஜி வேடத்தில் நடித்து மராட்டிய மக்களையும் கவர்ந்த சிவாஜிக்காக ஆண்டுதோறும் சிறந்த நடிகர்களுக்கு சிவாஜி கணேசன் விருது என்ற பெயரில் விருது வழங்கி வருகின்றது.
நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் பல படங்களில் பலவிதமான நடனங்கள் ஆடியுள்ளார். குறிப்பாக பாட்டும் பரதமும் படத்தில் மயில் நடனம், கதக், திருவிளையாடல் பொன்னூஞ்சல் படங்களில் சிவனின் ருத்ர தாண்டவம், குருதட்சணையில் கரகாட்டம், பைலட் பிரேம்நாத் படத்தில் காவடியாட்டம், முரடன் முத்துவில் புலிவேஷம், பட்டிக்காடா பட்டணமாவில் தீச்சட்டி நடனம், ராணி லலிதாங்கில் சிவதாண்டவம், உத்தமபுத்திரனில் மேற்கத்திய நடனம், என் ஆச ராசாவே படத்தில் ஒயிலாட்டம், பேசும் தெய்வம் படத்தில் குறவராட்டம் என பலவிதமான நடனங்களில் நடித்திருக்கிறார் நடிகர் திலகம். 9/11/1969 தீபாவளியன்று வெளியான சிவந்தமன் திரைப்படம் காஞ்சிபுரம் ராஜா திரையரங்கில் 85 பைசா டிக்கெட் ரூபாய் 25க்கு பிளாக்கில் விற்கப்பட்டது. இது அந்த காலத்திலேயே 30 மடங்கு விலை. இப்போதைய படங்களில் 100 ரூபாய் டிக்கெட் 3000 ரூபாய்க்கு விற்பதற்கு சமம். சிவந்தமனின் அந்த கால சாதனை அத்தனை பெரியது.